Hi friends, Thanga Magal upcoming review பார்க்கலாம். தங்க மகளில் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு வேலைக்கு போயிடுறாங்க. போயிட்டு அந்த ரூமெல்லாம் சுத்தப்படுத்திட்டு அழகாக நீட் பண்ணிடுறாங்க ஹாசினி. அதை பார்த்துட்டு இங்கே ராமசாமி பொண்டாட்டி என்ன பண்ணுறாங்க, பரவாயில்லையே எல்லாம் நீட்டாக பண்ணிட்டியே அப்படிங்கிறாங்க. சரிங்கக்கா அப்படிங்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து அந்த ஊரில் வயசுக்கே வராத ஒரு பொண்ணு, இருபது வயசாக வயசு வரலையாம், அது வயசுக்கு வந்துச்சுன்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அதனால எல்லாரும் விருந்து கிளம்புறாங்க. அப்போ அந்த பொண்ணை விட்டுட்டு போகிறோமே, இவ ஏதாவது தூக்கிட்டு ஓடி போயிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு ராமசாமி மூத்த பொண்ணு சொல்லுது. ஏம்மா எல்லாரையும் சந்தோஷ சந்தேகப்படுற நீ, அதெல்லாம் இல்லை, நல்ல பொண்ணாக இருக்குது அந்த பொண்ணு, பார்த்தா பாவமாக இருக்குது, நீ பார்த்தா அம்மா நீ வீட்டை பத்திரமா பார்த்துக்கோ, அப்புறம் எங்கள் வீட்டுக்காரோட ஃபோட்டோ இருக்குது, அதெல்லாம் சுத்தப்படுத்திட்டு மாலை புது மாலை போடு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. சரிங்கக்கா நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க ஹாசினி. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா ஹாசினிக்கு ஒரு பெரிய மில்லியனர், மல்டி மில்லியனர்னு சொல்லலாம். அவங்க அவர் ஒரு எம்பி, அவர் அரசியல்வாதி. அவங்க பவானியா, அவங்களோட பையனா அவர் இருக்கார் விக்னேஷ். விக்னேஷா, ஐயோ காற்றுக்கண்ண வெளியில் விக்னேஷ் விக்னேஷ்னு சொல்லி அதே பேர் தான் ஞாபகம் வருது. அடுத்து இங்கே வந்து காமிக்கிறாங்க யாருன்னா ஹாசினிக்கு பொண்ணு பார்த்து மாப்பிள்ளை பார்த்து வச்சுருக்காரு. அது பெரிய எம்பி ஆகணும், ம அரசியல்வாதியில் கிங்காக இருக்கிறாங்க. அவங்களோட பவானி அவங்க அவங்களோட பையனை தான் பார்த்து வச்சுருக்குறாங்க. மாதவனை, மாதவன் சொல்கிறேன், காற்றுக்கு என்ன வெளியில் மாதவன் வந்து அதே பேர் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. அவங்கள தான் பார்த்து வச்சுருக்காங்க. என்னடா இப்படி ஒரு கேவலமாக நடந்துகிட்ருக்க, அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணுற வரைக்கும் நீ அடக்கி ஒடுக்கமாக இருக்கணும், அதுக்கப்புறம் நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, ஊர் மேய்ஞ்சிக்கோங்கிற மாதிரி பேசுகிறாங்க. பலார் பலார்னு அரைஞ்சிடுறாங்க. அப்படியே கன்னத்தில் அடியை வாங்கிட்டு நிற்கிறாரு. இப்படி ஒரு தப்பான வழியில் கைடு பண்ணலாமா ஒரு தாயி? சுத்தபத்தமாக ஒழுக்கமானவனா இரு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இப்படி சொல்கிறாங்க. எல்லாம் இவங்ககிட்ட இருக்க பணம் காசு, அதை விட்டுட்டு பணக்கார பொண்ணை சேர்க்கணும், பணக்கார பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு செட்டில் ஆகணும் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு வைக்கிறான் பாருங்க ட்விஸ்ட்டு. அப்புறம் ஹிந்தியில் அந்த டெல்லியிலேருந்து ஃபோன் வருது. அங்கே இருக்கிற ஒரு அமைச்சர் வந்து இரநூறு ஏக்கர் நிலம் வேணும், அதை அங்கே இருக்கிற மதுரையில் இருக்கிற ஹாசினி போயிருக்கே அரசங்குளமாக அங்கே தான் ஊரில், அதே ஊரில் இரநூறு ஏக்கர் எங்களுக்கு ரெடி பண்ணி வைங்க அப்படிங்கிறாங்க. அப்படியே சரி நான் பண்ணுறேன் அப்படின்றாங்க அந்த அம்மாவும். அதுக்கப்புறம் தான் பையன்ட்ட சொல்கிறாங்க, நீ போய் அங்கே இரநூறு ஏக்கருக்கு நிலத்துக்கு சரி பண்ண பார்க்குற அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அவர் அங்கே போக போகிறாரு. ஹாசினி இவங்களும் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியலை. எங்கடி என் பொண்ணு ஃபோன் அடித்தா எடுக்க மாட்டேங்குது அப்படின்னு ஹாசினி அப்பா ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. அப்பவும் கூட வீட்டுக்கு வரமாட்டார் போல இருக்கு. சம்பாதிக்கிறவங்க எல்லாம் ஊர் ஊராக போயிடுவாங்க போல இருக்கு, வீட்டிலே இருக்க மாட்டாங்க போல இருக்கு. பொண்டாட்டி புருஷன் பார்க்குறது கூட அரிதாக இருக்கும் போல இருக்கு. உடனே அந்த அம்மா சொல்லுது, அவள் மேற்படி படிக்கிறக்காண்டி ஹாஸ்டலுக்கு போயிட்டா அப்படிங்கிறாங்க. என்னது என்கிட்ட கேட்காம எப்படி நீ ஹாஸ்டலுக்கு அனுப்ப போச்சு அப்படிங்கிறாரு. இப்போ என்னங்க அவள் ஆசைப்பட்டா நல்ல விஷயம், அதுக்கெல்லாம் தள்ளி போட முடியுமா, அதனால நான் அனுப்பி வச்சுட்டேன் அப்படிங்கிறாங்க. இது எனக்கு பிடிக்கல, இருந்தாலும் சரி சரி விடு அப்படின்னு சொல்லி வச்சிடுறாரு. அங்கே வேலை பார்க்குற அம்மா சொல்கிறாங்க, இது ஐயாவுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும், தெரிஞ்சால் அப்போ பார்த்துக்குவோம், தெரியிற அன்னைக்கு உங்களையும் சேர்த்து பிடிச்சி போட்டுருவேன் உள்ளார அப்படின்னு நான் சொல்லி மிரட்டிடுவேன் அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க அப்படின்னு வேலைக்காரமாக நடுங்குது. அட அப்படிலாம் நடக்காது, நடக்கிறப்ப பார்த்துக்குவோம், நீங்கள் ஏன் பயப்படுறீங்க அப்படிங்கிறாங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா தொடச்சிக்கிட்டு இருக்காங்க சேர் மேலே ஏறி அந்த ஃபோட்டோவை எடுத்து ஹாசினி. அந்த நேரம் பார்த்து மாலையெல்லாம் போட்டுறாங்க. அந்த நேரம் பார்த்து முத்துப்பாண்டி அங்கே வந்துடுறாங்க. ஏய் யாரும்மா நீ அப்படின்னு கேட்குறாங்க. உடனே டக்குன்னு திரும்புகிறாங்க. ஏய் நீயா, ஆ நீயா அப்படிங்கிறாங்க. நீ எதுக்கு இங்கே வந்த, நீ எதுக்கு இங்கே வந்த அப்படின்னு ரெண்டு பேரும் மாறி மாறி கேட்டுக்கிறாங்க. முதல்ல வீட்டை விட்டு வெளில போ அப்படின்னு ரெண்டு பேரும் சொல்ல, உனக்கு என்ன உரிமை இருக்குது அதை சொல்ல அப்படின்னு ஹாசினி கேட்குறாங்க. உனக்கு இதே பொழப்பா போச்சு, நான் யாருன்னு காமிக்கணுமா, அங்கே பார் அப்படின்னு தலையை திருப்பி காமிக்கிறாரு. பார்த்தீங்கன்னா அவர் ஃபோட்டோவில் இருக்காங்க வீட்டில் இருக்க எல்லாத்தோடையும். என்ன அது இங்கேயும் இவன் இருக்கானே அப்படின்னு சொல்லி பயத்தோடு நிற்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நாளைன்னு போடுறாங்க. பாவம் அதை அழுதுகிட்டே இருக்கு ஹாசினி. நீ இந்த வீட்டில் ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தர தரன்னு இழுத்துட்டு வந்து வெளியே தள்ளி விட்டுறாரு. என்னன்னு தெரியல, பார்த்த முதல் சந்திப்புலேயே ஆசைப்பட்டது மாதிரி காமிச்சாங்க. அப்படி ஹாசினியை பார்த்து முத்து ரொம்பவே ஜொல்லு வடிஞ்சாரு. இப்போ என்னடா வல்லு வல்லுன்னு விழுகிறாரு, ஏன்னு தெரியல. ஃபர்ஸ்ட்டு மோதலுக்கு அப்புறம் காதல் வரணும்னு நினைக்கிறாங்களோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன நடக்குதுன்னு பொறுத்து இருந்து பார்க்கலாம். உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.